அனைவருக்கும் வணக்கம். நம்ம அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு எண்ணங்கள் இருக்கும். என்ன எண்ணங்கள் அப்படின்னா, நம்ம பிள்ளைங்க யாராவது வளர்பிறை அஷ்டமி இல்லை தேய்பிறை அஷ்டமியில பிறந்துட்டாங்க அப்படின்னா, அஷ்டமி தேதியில பிறந்துட்டாங்க, அதனால நம்ம வந்து பைரவர் வழிபாடு பண்றது நமக்கு நன்மை தரும் அப்படின்னு நினைப்பாங்க. அப்புறம் அவங்க என்ன செய்வாங்க, பைரவர் வழிபாடு பண்ணிட்டே இருப்பாங்க. பைரவர் வழிபாடு யார் பண்ணலாம்? உலகத்தில் இருக்கிற அனைவருமே பண்ணலாம். பண்ணுவது வந்து நமக்கு வந்து நன்மை கொடுக்கும். குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறவர் சனி பகவான சம சப்தம பார்வையாக பார்க்கின்ற ஜாதக அமைப்பு கொண்டவங்க. சந்திரன் தன்னுடைய பார்வையால சனியை பார்க்கின்ற தன்மை கொண்டவங்க. செவ்வாய் புதனை நேரடியாக பார்க்கின்ற தன்மை, இல்ல செவ்வாட பார்வைகள் 4, 7, 8ஆம் பார்வை வீச்சால புதனை தொடர்பு கொள்றது, இல்ல புதன் செவ்வாயை 7ஆம் பார்வையா பார்க்கிறது. இது போக பார்த்தீங்கன்னா நம்முடைய குரு பகவான் நம்ம சுக்கிரனை பார்க்கறது, சரிங்களா? அதே மாதிரி சுக்கிரனும் குருவை பார்க்கறது. குருவோட 5, 7, 9ஆம் பார்வையிலையும் சேர்த்து எடுத்துக்கணும். குருவுக்கு 3 பார்வைகள் உண்டு, சரிங்களா? இப்படி நீங்க பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னா ஒரு ஜாதக கட்டத்துல இந்த கிரகங்கள் சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன் 7 பேரை சொல்லிட்டோம். 7 பேரும் இப்படி பகை பெற்ற கிரகங்களை தன் பார்வையால் பார்க்கும் பொழுது யார் ஜாதகம் அப்படி இருக்கும், குடுகுடுன்னு ஓடி போய் பைரவ வழிபாடு திங்க திங்கக்கிழமை பண்ணுவதை ஒரு கடமையா வச்சுக்கணும். என்ன சார் தலை சுத்துது, இத்தனை கிரகம் சொன்னா எப்படி அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஒண்ணுமே நினைக்காதீங்க. அனைவருமே திங்க திங்கக்கிழமை பக்கத்துல இருக்கிற ஒரு சிவன் கோயில் இருக்கிற பைரவர் சன்னிதானத்தை போய் வழிபாடு பண்ணுங்க. சார் பைரவரை கும்பிடணும்னு சொல்லிட்டீங்க, நாங்க எப்படி கும்பிடணும்னு சொல்லுங்களேன் அப்படின்னா நீங்க ஒண்ணுமே செய்ய வேண்டாம். கோயிலுக்குள்ள போய் பைரவரே என்னுடைய ஜாதகத்துல இருக்க கிரக நிலைகள் கொஞ்சம் முன்ன பின்ன இருந்ததுன்னா அதை நீங்க சரி பண்ணி கொடுங்க, என்னை நல்லா வாழ வைங்க, இந்த பிரபஞ்சத்துல கிடைக்கிற அனைத்தையும் என்னை வந்து அனுபவிக்க விடுங்க அப்படின்னு வேண்டிக்கோங்க. நீங்க இந்த விளக்கு போடுங்க, இந்த என்ன செய்யுங்கலாம் நம்ம எதுவும் சொல்லலை. உங்களுக்கு தேவை என்ன? சிவன் கோயிலுக்கு போகணும். இல்லை அம்பாள் சன்னதி இருக்கிறா, எங்க ஊர்ல வந்து ஒரு மாரியாத்தா கோயில் இருக்கு, காளியாத்தா கோயில் இருக்கு, அங்கதாங்க பைரவருக்கு சன்னிதானம் இருக்கு. எங்க ஊர் வந்து ஒரு கிராமங்க. நாங்க வந்து எல்லை காவல் தெய்வம் அப்படின்னு சொல்லி ஒரு காளியம்மன் வந்து சிலை வச்சிருக்கிறோங்க. அந்த சாமி கோயிலுக்கு முன்னாடி ஒரு பெரிய பணக்காரங்க வந்து பைரவர் சிலை அமைச்சு கொடுத்துருக்காங்க. நாங்க இங்கதான் கும்பிடுவோம். கும்பிடுங்க, பைரவர் அப்படிங்கிற பேர் கொண்ட திருநாமம் கொண்ட எந்த கோயிலும் போய் கும்பிடுங்க. பெரிய கோயில தான் போய் கும்பிடணும் இல்லைங்க, நம்ம நினைக்கணும் அவ்வளவுதான். ஐயா சாமி என்னை காப்பாத்துனா முடிஞ்சது, நம்ம காப்பாத்திடுவாங்க, சரிங்களா? ஏன் இதை சொல்றோம் அப்படின்னோம்னா, மனிதரா பிறக்கிற எல்லாருமே பார்த்தீங்கன்னா ஒரு கஷ்டத்தை அனுபவிக்கணும் தான் தன்மை. எப்படி? ஒண்ணு உடலால், மனதால், பிள்ளைகளால், மனைவியால், நண்பர்களால், சரிங்களா, கடனால், நோயால், கோர்ட் கேஸ், வம்பு வழக்கு பிரச்சனை அப்படின்னு இந்த 12 பாகவத்திலையும் 12 விதமான பிரச்சனைகளை அனுபவிக்கிறங்கிற தன்மைக்கு தான் மனிதனா நம்ம பிறப்பை எடுத்துக்கோம். அந்த பிறப்பு எடுத்தாலையும் நம்முடைய கர்மாவையும் கழிக்கணும், இந்த கஷ்டங்களையும் மெதுவாக மைல்டாக நமக்கு தெரியாத அளவுல கடந்து போகணும். எப்படி ஒரு சின்ன பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைங்க, டாக்டர் ஊசி போட போறாரு. ஊசி நேரடியா போட்டா பிள்ளை அழுகும். ஆனா அந்த பிள்ளைய விளையாட்டு காமிச்சிட்டு சிரிக்க வச்சுக்கிட்டு ஒரு சில டாக்டர்ஸ் பார்த்தீங்கன்னா விளையாட்டுத்தனமா கொடுக்குறப்ப டக்குன்னு ஊசி போட்டுருவாங்க. அந்த பிள்ளைக்கு வந்து அந்த ஊசி போட்ட வேதனை உணர்றதுக்குள்ள அவங்க சிரிப்பு காட்டிடுவாங்க. குழந்தைகளோட டாக்டர் எப்படி ட்ரீட் பண்றாங்கிறத யூடியூப் ஷார்ட் வீடியோஸ் எதாவது இருந்தால் போய் பாருங்க. ஒரு சில வீடியோஸ் அப்படி வரும். அப்பனா வலிக்கிறத நம்ம அனுபவிக்கிறோம். ஆனா வலியை உணராத தன்மையில யார் கொண்டு போவா அப்படின்னா பைரவர். அப்ப உங்களுடைய கடமை என்ன? இந்த வீடியோ பார்க்குற எல்லாரும் இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமைங்க, நாளைக்கு திங்கக்கிழமைங்க. சரிங்களா? திங்கக்கிழமை என்ன செய்யணும்? எவ்வளவு வேலை இருக்கட்டுங்க, ஒரு 5 நிமிஷம் கோயிலுக்குள்ள போக முடியாதா? கோயிலுக்கு உள்ள போய் நீங்க எந்த சன்னிதானத்தை கும்பிடுறீங்களோ இல்லையோ, நேரா பைரவரை போங்க. ஐயா சாமி வந்துட்டேன், அட்டண்டன்ஸ் கொடுத்துட்டேன், என்னை காப்பாத்து, முடிஞ்சு. வாழ்க்கை மாறுங்க. வாழ்க்கை ஒன்றே மாறும். சரிங்களா? மாறுவதே வாழ்க்கை. அச்சலக்கண பத்ததி ஜோடர் அப்படிங்கிறதுல எங்களுடைய ஆசிரியர் உயர்திரு போடமுத்தையா சொல்லி கொடுத்த இந்த விஷயத்த மக்களுக்கு பதிவிடலாம் நான் ரொம்ப பெருமை கொள்றேன். அனைவருக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.